இவன் எதுக்கு இந்த குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கான்னா, 4 நாள் பெஞ்ச மழையில பார்த்தீங்கன்னா தலையணைக்கு மேல இருந்து இந்த கம்பை வந்து சிவபுரம் ஊருக்குள்ள கொண்டு வந்திருக்கு. இந்த கம்போட நீளம் எவ்வளோன்னு சொல்லி இப்போ பெரட்ட முடியுமா அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த இழுப்பு தண்ணியில வந்து பெரட்டி பார்க்க போறோம். இறங்குல பெரட்டி பார்ப்போம்.
அப்படியே தான் பெரட்ட வேண்டும்.
இறங்கி.
செக்கு மாடு மாதிரி இருக்கும், எப்படி பெரட்டுவீங்க?
சரி பார்ப்போம்.
எங்க பெரட்ட விட அங்கதான் பெரட்டணும்.
ஏன்னா அங்க வரைக்கும் வெளியே போயிடும்.
நான் தூக்கிட்டேன் மேல.
யார் இவ? யார் இவன்? கல்ல தூக்கி போ.
எவ்வளவு கடை மேல தூக்கி இருக்க மாதிரி தண்ணியில போயிரும்.
அவ்வளவுதான். கிடக்க குறுக்க கொண்டு போட்டான்னு பார்த்துக்கோ. குறுக்க பாலத்துக்கு போடுமா? ஆமா. இன்னும் அதே பிறகு ஆஹா, காட்டுல வராது. சக்சஸ். இப்போ கம்போடாம போனாலும் போவான். என்னடா செவனேன்னு ஓரமா கிடந்ததை தூக்கி தூர போட்டாங்கன்னு நினைக்காண்டா. அந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிடிமானம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் வரக்கூடிய ஆட்கள் பூரா அதுல நின்று குளிக்காது. ரொம்ப இழுப்பு அதிகமா இருக்கிறதுனால குளிச்சுக்கிடம்னாங்க. அதுல ஒரு ரெண்டு கயிறை கட்டி போட்டோம்னா அதுல நின்றுக்கிட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடிக்கலாம். அதுக்கு தான் அங்கே தட்டி விட்டுருவோம். இப்போ அநேகமாக இவன் அதை கீழே விட்டுருவான். போயிருமோ? நல்ல
அதுவாவே போயிரும்.
ஐயோ. ஏ விக்கி, இந்த பக்கம் வந்து அது தூக்கி மேல கொழுவு போடல. பரமேசனே விட்டுருவான்னு நினைக்கிறேன். அதுல யாராவது நம்பி அதுக்கு மேல போடணும். அதுக்கு இருக்குமா? அதான் நாங்க வர முடியல. நீ தூக்கியாச்சு. மேல மட்டும் வை, அப்படியே இருக்கும். நீ லாக்காம இருந்தா சரிதான்.
நீ லாக்காம இருந்தா சரிதான்.
கம்பு லாக்காம. ஆ, விட்டுரு விட்டுரு. ஆ, அவ்வளவுதான். சக்சஸ். யாரு அப்படியே போ பாப்போம். எப்படி டெமோ எப்படி பாப்போம் பத்தியா? அதாமலே வர்க்கீஸ்.
ரெண்டு பக்கமும் கயிறு வச்சு கட்டிருமானே.
அண்ணாவது சரியான கட்டம்.
போச்சு.
கேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நமக்கு இல்ல. எங்க இருந்து வந்துச்சோ? என்னடா ஏர்ல போய்கிட்டே இருக்கு.
ஹைலைட்டை காங்கலையே.
நான் எப்படி ஒதுவ இருக்கு
எப்படி போய் பாத்தியா?
திரும்பிட்டு. ஆ ஆ, போட்டு போட்டு. இது அங்கே அங்கே அண்ணா ஒதுங்கிட்டு.
ஒரு கட்டையை கொண்டு வந்துட்டுனா நம்மளும் ஏமாத்துறோம்னா.
அம்மா, அது எவ்வளோ தூரம் கிலோமீட்டர் கணக்கில் உருட்டிட்டு வந்திருக்கு. அதால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கட்டையோட சைஸ் நான் இதே மாதிரி இருந்துச்சு, அதான் தூக்க முடியல நம்மளால். கூலிங் வேறு அதிகமாக இருக்குது.
என்ன ஒரு ஆனந்தம் என்ன ஒரு ஆனந்தம்.
இந்த தண்ணியில ஏற்று வராம பாரு.
தலைவர் நேரம்
ரேடியோ பேராத உங்க அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியாது.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயம் இருப்போம்
நீ யாரா வேணாரு எவனா வேணாரு எனக்கு கொஞ்சம் தள்ளி ஏறு.
இருப்பான். ஆ குதிப்பா
அண்ணன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு
அப்படியா?
நான் எதுலையுமே கொடுத்துக்கிட்டு நின்றுட்டுனா சிக்கல் தான்.
எதுல பார்த்தாலும் பரவாயில்ல.
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னாலும் வர மாட்டோம், பாத்துக்கா.
தாரம் போடுறது நம்ம சட்டையும் இப்படி அவுந்துட்டு தண்ணி இல்ல எப்படி நிப்போமா சர்ருன்னு தண்ணி ஃபுல் ப்ரெஷர் இதுலதான் ஆகும். அதனால நம்ம ஏந்திக்கிட்டு வைக்கிறதுக்கு நல்லது.
இங்க எவன்டா வந்து உள்ள போறான் பாடம் நடத்தான்.
ஒன்னும் செய்யலாம்.
நீ என்ன இருந்தாலும் கலையாத்தான் இருக்கும் போனா.
உளுந்து தானே ஆகணும்.
தலையை முன்ன கொண்டு போனா முண்டை
எப்படி போறான் பெரு வேகமா.
தண்ணி போக்குலயும் போகணும்னா.
ஒரே ஆனந்தம் தான். போயிட்டான்டா போயிட்டான்.
கொட்டம்னா எப்படி இழுக்கு நேரா அந்த கிடக்கே போலாம். இடையில மழை பெஞ்சையில கல்லு உள்ள இருக்கு.
அப்படியா? அவ்வளவு பெரிய கட்டையை அந்த கட்டை இன்னும் தூக்கிக்கிட்டே தான் இருக்கு, போக மாட்டேங்குதுயா.
அது மட்டும் இல்ல, தெரியாதவனும் வந்தாம்னா தண்ணியில போனோம்னா அடி வீசி ஆகுவாங்களே, அப்படியே நொறிச்சு வச்சிருக்கோம்.
என்னைக்குமே ஒரு இடத்துக்கு போனா தண்ணிக்கு தான் பயப்படணும்.
ஏறி போயிடலாம்.
தண்ணி நேரத்தோட கூடி இருக்கலாம் வைக்கி. அந்த கட்டை எப்போ தான் போதா தெரியல.